ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் வீராணம் S.Sabari. Mega பாவை நோன்பு சீசன் 2க்கு எல்லாரும் ரெடியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாளோட கதையை தெரிஞ்சுக்க போகிறோம். எதுக்காக ஆண்டாளோட கதையை தெரிஞ்சுக்க போகிறோம்? நம்ம இருக்க போகிற நோன்பு ஆண்டாள் உருவாக்கின நோன்பு. ஆண்டாள் உருவாக்கும் போது எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னா ஆண்டாளோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியும், ஆண்டாள் பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஆசைப்பட்டாங்க. பட் எதுக்காக ஆசைப்பட்டாங்க, அவங்களோட பிறப்பின் ரகசியம் என்ன, அவங்களோட அவதார நோக்கம் என்ன, எந்த தாயார் வந்து ஆண்டாளை அவதரிச்சாங்க, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து நோன்பு இருக்கும்போது ஆண்டாளை இன்னும் சிறப்பாக உணர முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஆண்டாளோட அவதார கதையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஆண்டாளோட முழு அவதார கதையை நம்ம தெரிஞ்சுக்கும் போது அது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு தனிமையான இடம், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நீங்கள் இதோட கனெக்ட் ஆகணும். நம்ம பாட்டு கேட்குற மாதிரி, நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இந்த பாட்டு கேட்குற மாதிரி இது செய்ய முடியாது. இது நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி நம்ம ஒரு தனிமையான இடத்துல நம்ம உட்காந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எவ்வளோ மிட் நைட்டில் கேட்டால் கூட பரவாயில்ல, 10 மணி 12 மணி அந்த மாதிரி கேட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் அதை உணர்ந்து அந்த கதையை உள்வாங்குற மாதிரி நீங்கள் கேட்கணும். இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து எப்போ உங்களால் அந்த டைமை கொடுக்க முடியுமோ அந்த டைமில் நீங்கள் இதை கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பானது. சில பேர் கேட்குறீங்க, உணர்றது உணர்றதுன்னு சொல்கிறீங்க, அது எப்படிங்க உணர்றது அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கான பதிலை சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதை ப்ளே பண்ணிவிட்டு கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு இதோ பாருங்கள், ஆண்டாள் வந்து பிறந்திருக்காங்க, துளசி மாடத்துக்கு பக்கத்திலே பிறந்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லும்போது நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அந்த இடத்துலையே இருக்கிறீங்க, அந்த தோட்டத்திலேயே இருக்கிறீங்க, அங்கே ஒரு துளசி மாடம் இருக்குது, அதுக்கு பக்கத்திலேயே ஒரு அழகான ஒரு பொண்ணு ஆண்டாள் பிறந்திருக்காங்க அப்படின்றத விஷுவலைஸ் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்திலேயே இருக்கார் பெரியாழ்வார், அவங்க கையில் ஆண்டாள் இருக்காங்க. இப்போ பெரியாழ்வார் வந்து ஆண்டாளுக்கு கதை சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள். பெரியாழ்வார் மடியில் ஆண்டாள் உட்காந்துட்டு கதை கேட்குறாங்க அப்படின்றத விஷுவலைஸ் பண்ணுங்கள். இப்படி தான் அதை உணர முடியும். இந்த ஒரு வீடியோலேயே உங்களால் இந்த நோம்பில் உணர முடியுமா இல்லையான்றது தெரிஞ்சிடும். அதனால் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி இதை உணர்ந்து செயல்படுங்க. நன்றி. ஆண்டாள் திருவடியிலே சரணம்.
இப்போ முதல்ல வந்து நம்ம ஆண்டாளை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ வந்து ஆண்டாள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டாள் வந்து வேறு யாரும் இல்லைங்க, வைகுண்டத்தில் இருக்கிற பூமாதேவி. பூமாதேவி தான் ஆண்டாள். ஸோ இதில் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வேண்டாம். ஸோ வந்து பூமாதேவி தான் ஆண்டாளாக அவதரிச்சிருக்காங்க. இப்போ பூமாதேவிக்கு பக்கத்தில் இருக்கிற மகாவிஷ்ணு வந்து ஒரு நாள் வந்து வைகுண்டத்தில் பூமாதேவியை பார்த்து, பூமாதேவி நீ வந்து இப்போது அவதரிக்கணும், நீ வந்து பூமியில் வந்து அவதரிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ பூமாதேவிக்கு ஒரு விஷயம் தோணுது. என்ன விஷயம் தோணுதுன்னா, எப்பயுமே வந்து அந்த அவதரிக்கும் போது எப்படின்னா, வா நம்ம அவதரிக்கலாம் அப்படி சொல்லுவாங்க. எப்படின்னா, நானும் அவதரிக்கிறேன், நீயும் அவதரிக்கணும், எந்த சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து சந்திப்போம், எப்படி நம்ம கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வந்து வைகுண்டத்தில் வரும். நான் ரொம்ப நார்மலாக சொல்கிறேன். இப்போ நம்ம ராமர் எடுத்துக்கலாம், இல்லை கிருஷ்ணர் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து சொல்லுவாங்க. எப்படின்னா, நீ அவதரிக்கணும், நான் இந்த சந்தர்ப்பத்தில் உன்னை பார்ப்பேன், உன்னோட நோக்கம் வந்து இது, என்னோட நோக்கம் வந்து இது அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து மகாவிஷ்ணு வந்து பூமாதேவி கிட்ட நீ அவதரிக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாரே தவிர அவர் அவதரிக்கிறத பற்றி அவர் பேசவே இல்லை. அவர் வந்து பூமாதேவி கிட்ட இந்த மாதிரி நீ வந்து அவதரிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து பக்தியை பரப்பணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது எப்படின்னா, ஆழ்வார்கள் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாமே வந்து பக்தியை பரப்பிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆண்களாக இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பக்தி செலுத்தும் போது ஜனங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்புறம் ஆண்கள் தான் அப்படி பக்தி செலுத்தணும் போல் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ நீ ஒரு பெண்ணாக பிறந்து நீ வந்து பக்தியை வந்து பரப்பணும். எப்படி வந்து பெண்கள் வந்து பக்தியோடு இருக்கிறது, எப்படி கடவுளை பார்க்கறது, எப்படி கடவுளை அணுகிறது அப்படின்ற விஷயத்தை நீ சொல்லணும். அது மட்டும் இல்லை, நீயே பிறந்து செய்கிறதுனால உன்னோட பக்தியை பார்த்து ஆண்கள் கூட வந்து ஓ இப்படியெல்லாம் பக்தி செலுத்தலாமா அப்படின்ற மாதிரி நினைக்கணும், அந்த மாதிரி நீ வந்து நடந்துக்கணும் அப்படின்ற விஷயத்த பூமாதேவிக்கு சொல்கிறார். ஒரே condition, one and only condition என்னன்னா பக்தியை பரப்பணும் அப்படின்றது தான். அந்த கடவுள் மேலே இருக்கிற அந்த அன்பு, அந்த காதலை வந்து எப்படி வந்து வெளிப்படுத்தணும், எப்படி ஒரு காதலோடு இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து நீ வந்து வெளிப்படுத்தணும், நீ வந்து பரப்பணும் அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறார். பூமாதேவியும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பிறக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பூமாதேவி தான் செலக்ட் பண்ணுறாங்க. என்ன செலக்ட் பண்ணுறாங்கன்னா, நான் யாருக்கு மகளாக பிறக்கணும் அப்படின்றத வந்து பூமாதேவி செலக்ட் பண்ணுறாங்க. இது பல இடத்துல வந்திருக்கு. ராமாயணத்தில் ராமர் கூட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் தான் தசரதனை செலக்ட் பண்ணுறாரு, இவருக்கு தான் நம்ம மகனாக பிறக்க போகிறோம் அப்படின்றத அவர் தான் செலக்ட் பண்ணுறாரு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டவசுக்கள் எல்லாருமே வந்து நம்ம வந்து கங்கையோட வயிற்றுல பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் செலக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். நம்ம தான் அம்மா அப்பாவை செலக்ட் பண்ணுறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, இல்லை இல்லை அம்மா அப்பாலாம் நம்ம செலக்ட் பண்ணல, கட்டின மனைவியை தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஏன்னா அம்மா அப்பா வந்து நம்ம பிறக்கும் போதே அவங்களுக்கு பிறக்கிறோன்ற சொல்கிறோம் இல்லையா. அது வந்து இப்போ நான் சபரீஷா பிறந்திருக்கிறேன்னா சபரீஷா நான் செலக்ட் பண்ணலை எங்கள் அம்மா அப்பாவே தவிர, ஆனால் நான் என்னோட ஆத்மா தான் எங்கள் அம்மா அப்பா செலக்ட் பண்ணியிருக்குன்னு நம்ம முன்னாடி ஆடியோஸ்லலாம் சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ அப்படி பார்க்கும்போது பூமாதேவி வந்து பெரியாழ்வாருக்கு தான் மகளாக பிறக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா எங்கே பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி மாடத்துக்கு பக்கத்தில். ஏன்னா பெரியாழ்வார் வந்து குழந்தைங்க இல்லாமல் இருக்காங்க. அந்த சமயத்தில் அவர் வந்து அவர் எந்த கோயிலில் அவர் எங்கே வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரோ அந்த கோயிலில் அந்த இடத்துல அவர் அவரோட வீட்டுக்கு அந்த கோயில் இருக்கிற அந்த இடத்துல துளசி மாடத்துக்கு பக்கத்தில் தான் அவர் அவதரிக்கிறார். எங்கிருந்து அவதரிக்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பூமாதேவி இல்லையா, பூமியிலேருந்து தான் அவதரிக்கிறாங்க. அந்த இடம் வந்து துளசி மாடத்துக்கு பக்கத்தில். ஏன் துளசி மாடத்துக்கு பக்கத்துலன்ற ஒரு கேள்வியே நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா துளசி வந்து துளசியும் பெருமாளையும் நம்ம பிரிச்சே பார்க்க முடியாது இல்லையா. துளசி பெருமாள் ஒன்றுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி பல சான்று நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் துளசி எந்த அளவுக்கு சிறப்பு பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கரெக்டான இடத்துல தான் பிறந்திருக்காங்க. அது ஒரு இடத்துல யூஸ் ஆகுது. என்ன யூஸ் ஆகுதுன்னா, ஒரு இடத்துல வந்து ஆண்டாள் வந்து பெரியாழ்வார்கிட்ட நான் வந்து கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது பெரியாழ்வார் வந்து முதல்ல வந்து கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. என்னது நம்ம ஒரு பொண்ணா பிறந்திருக்கா, இவ வந்து ஒரு கட்டம் மேலே யோசிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அப்பதான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இல்ல இல்ல அவ துளசி மாடத்துக்கு பக்கத்துல கிடைச்ச ஒரு பொண்ணு, நம்ம வந்து கடவுளோட வரம்னு இத்தனை நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா இப்பதான் நம்மளுக்கு இன்னொரு விஷயம் புரியுது. அப்படி இந்த மாதிரி ஒரு எண்ணம் வருதுன்னா அப்போ அது கடவுளோட அவதாரமாக தான் இருக்கணும் அப்படின்றது பெரியாழ்வாருக்கு புரியுது. ஸோ பெரியாழ்வார் வந்து அதை கனெக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு துளசி மாடத்துக்கு பக்கத்தில் பிறந்தது ஒரு வகையில் யூஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிறந்துட்டாங்க. அவங்க பிறந்ததுலேருந்து வந்து அந்த பெரியாழ்வார் வந்து தூக்கிட்டு போய் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது மகாவிஷ்ணுவோட வரமாக கன்சிடர் பண்ணும்போது பெரியாழ்வார் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர் வைக்கணும் இல்லையா? பேர் வைக்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போல்லாம் ரொம்ப ஸ்டைலிஷாக பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேர் வைக்கிறாங்க. நம்ம அவங்களெல்லாம் தவறு சொல்லலை, ஆனால் பேர் வைக்கிறது எவ்வளோ முக்கியன்றதை கண்டிப்பாக அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்களோ அப்படின்றது நம்மளுக்கு தோணுது. ஏன்னா நம்ம பேர் வைக்கிறதுலேருந்து தான் கேரக்டரைசேஸ், அந்த கேரக்டரிஸ்டிக்ஸே, அந்த குழந்தையோட கேரக்டரிஸ்டிக்ஸே வளரும். நிறைய பேர் சொல்கிறாங்க குழந்தைக்கு பேர் வச்சிட்டோம்னா அந்த குழந்தை பேரை நம்ம சொல்லி சொல்லி கூப்பிடும்போது நம்ம கடவுள் பேரை உச்சரிச்சுட்டே இருப்போம், நம்மளுக்கு புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஒரு ரீசனுக்காக தான் எனக்கு என்னமோ கலியுகத்தில் வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக பேர் வைக்கணும். ஏன்னா நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கணுன்றதுக்காக குழந்தைக்கு அந்த பேர் வச்சிடக்கூடாது, நம்ம குழந்தையோட பேர் ஸ்டைலிஷாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்றதுக்காக மாற்றி செய்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எப்படி பேர் வைக்கணும் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு அந்த பேர் என்னோட பேர் இது, என்னோட பேர் இது அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அந்த பேரோட குணாதிசயம் வந்து அந்த குழந்தைக்கு வரணும். அந்த பேரோட நல்ல விஷயங்கள்லாம் அந்த குழந்தைக்கு வரணும். பல விஷயங்களால் குழந்தைகளுக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் வருங்க. ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீன்லேருந்து வரும், உள்ளே இருக்கிற ஜீன்லேருந்து. ரெண்டாவது வந்து தன்னோட பேர்லேருந்து வரும். அதாவது தன்னோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம என்னவா இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், நம்ம யார். இப்போ நானா சபரி, சபரி தான் நான் வந்து சபரி, அதை நான் மாற்றி சொல்ல முடியாது இல்லையா, சபரி. ஸோ அதிலிருந்து வர்ற கேரக்டரிஸ்டிக்ஸ். மூணாவது வந்து
நம்மளை வளர்க்குறவங்க கிட்ட இருந்து வர்ற கேரக்டரிஸ்டிக்ஸ்.
நாலாவது வந்து நம்ம குரு கிட்ட இருந்து வர கேரக்டரிஸ்டிக்ஸ். இந்த மாதிரி விஷயத்துல தான் நம்மளுக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் வரும், அந்த வளர்ப்புல வரும். இவங்க கிட்ட இருந்து தான் நம்மளுக்கு வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ் வரும். அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் நம்மளை வந்து ஃபார்மேஷன் பண்ணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க பேர் வைக்கும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியாழ்வாருக்கு தெரிஞ்ச ஒரே வேலை மாலையை கட்டி எடுத்துகிட்டு போய் வந்து பெருமாளுக்கு போடுறது தான். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த மாலையை தவிர வேறு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அவர் வந்து ஆண்டாளுக்கு என்ன பேர் வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதா அப்படின்னு வைக்கிறாங்க. கோதா அப்படின்னா மாலை அப்படின்னு பொருள். அதனால கோதா பேரே வந்து பார்த்தீங்கன்னா கோதா அப்படின்னு தான் வைக்கிறாங்க. அதை தான் நம்ம கோதை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கோதான் வச்ச பேரே அதுதான், இந்த மாலையோட சிறப்பு தான். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஆண்டாளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணம் வர்றதுக்கான காரணம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த மாலை எங்கே இருக்கணும்? மகாவிஷ்ணுவோட கழுத்தில் தான் இருக்கணும் இல்லையா? அதனால தான் மகாவிஷ்ணுவோட கழுத்தாவே போகணும், கழுத்தில் இருக்கிற ஒரு மாலையாகவே போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க ஆண்டாள். இதுதான் அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்னு நான் சொன்ன விஷயம். ஸோ அப்போ பேர் வைக்கும்போதே என்ன வைக்கிறாங்கன்னா கோதா அப்படின்னு வைக்கிறாங்க. அது வந்து மாலை அப்படின்றது தான் பேர். ஸோ அந்த மாலையை தான் வந்து பேராகவே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பேர் வைக்கிறதோட நிறுத்தலை, பேர் வைக்கிறதோட நிறுத்தாமல் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கண்ணனோட கதைகளெல்லாம் சொல்கிறார். சின்ன வயசுலேருந்து நடந்த எல்லா கதைகளும் சொல்லிக்கிட்டே இருக்கார். அந்த ஒவ்வொரு கதை உள்ளுக்குள்ளே வந்து போகும்போதும், அந்த ஆண்டாளுக்கு வந்து உள்ளுக்குள்ளே போகும்போதும் அந்த கண்ணனை பற்றின ஒரு மெசேஜ் இருக்கு இல்லையா? நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி சொல்ல சொல்ல கண்ணனை வந்து கண்ணனோட விஸ்வரூப தரிசனத்தை வந்து ஆண்டாள் பார்க்குறாங்க. அதில் தான் வந்து அவங்க காதல் வயப்படுறாங்க. அப்போ வந்து அந்த அந்த கண்ணனுக்கு தான் நம்ம மனைவியாக போகணும் அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. இதை சொல்லும்போது பெரியாழ்வார்க்கு வந்து உண்மையிலேயே ஒரு ஷாக்காக தான் இருக்குது, என்ன இப்படி சொல்கிறாளே நம்ம பொண்ணு அப்படின்ற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆனால் வந்து அது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து அவ்வளோ தீர்க்கமாக அந்த முடிவு எடுக்கிறாங்க. அந்த தீர்க்கமாக முடிவை எடுக்கிறதுக்கான காரணத்தெல்லாம் நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆண்டாளுக்கு வந்து எதை பார்த்தாலும் கண்ணனை மாதிரியே இருக்கான். எப்படி இருக்கு பாருங்களேன், எதை பார்த்தாலும் இப்போ வந்து பெரியாழ்வார்கிட்ட சொல்லி சொல்லி கேட்க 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 அது உள்ளுக்குள்ளே போய் பதிஞ்சதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதை பார்த்தாலும் கண்ணனை பார்க்குற மாதிரியே இருக்கான். இப்போ அந்த சினிமாலெல்லாம் வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, சினிமாலெல்லாம் வந்துட்டு ஹீரோயின் வந்து திடீர்னு எங்கேயோ பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து காதலனோட முகம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதெல்லாம் இப்போ இல்லைங்க, நம்ம வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாளோட கதையிலேயே அது வந்துருச்சு. ஆண்டாளுக்கு வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இப்போ கண்ணனோட முகமாகவே தெரியுதான். ஒன்றும் இல்லை, வந்து வெண்ணையை பார்க்குறாங்களாம் அந்த ஆண்டாள். வெண்ணையை பார்த்தா கண்ணன் மாதிரியே தெரியுதான். இதுக்கு வந்து இந்த ஆன்மீக பேச்சாளர்கள் என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதார்த்தம் இல்லையா, சம்பந்த பதார்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து சம்பந்த பதார்த்தம், இன்னொன்று வந்து சதுரச பதார்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னன்னா, இவங்களுக்கு வந்து சம்பந்த பதார்த்தத்தை பார்த்தாலும் கண்ணனை மாதிரியே தெரியுதான், சதுரச பதார்த்தமை பார்த்தாலும் கண்ணனை மாதிரியே தெரியுதான். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வெண்ணெயை வந்து நம்ம யாரோட கனெக்ட் பண்ணுவோம்? நம்ம வந்து கண்ணனோட கனெக்ட் பண்ணுவோம்ல, அது வந்து சம்மந்தப்பட்டது, கண்ணனோட சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ வந்து ஒரு தீர்த்தத்தை எடுத்துக்கலாம், அது வந்து கண்ணனோட சம்மந்தப்பட்ட விஷயம். ஒரு துளசி எடுத்துக்கலாம், அது வந்து கண்ணனோட சம்மந்தப்பட்ட விஷயம். இதெல்லாமே வந்து கண்ணனோட சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த எந்த விஷயத்தை பார்த்தாலுமே என்ன தோணுது அப்படின்னா ஆண்டாளுக்கு கண்ணனை பார்த்த மாதிரியே இருக்கான். அதுக்கப்புறம் சதுரச பதார்த்தம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து மேகத்தை பார்க்குறாங்களாம். அது வந்து நல்லா இருட்டாக ஒரு மாதிரி கருப்பாக இருந்துச்சாம். அந்த கருப்பாக இருக்கிற அந்த மேகத்தை பார்க்கும்போது கண்ணனை பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். இப்போ வந்து அது வந்து கண்ணனோட சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, மேகம் வந்து கண்ணனோட சம்மந்தப்பட்ட விஷயமா இல்லை. ஆனால் அந்த கார்மேனி கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படின்னா என்னன்னா அந்த அந்த கருப்பு, அதை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணனை பார்த்த மாதிரியே இருக்கான். இந்த மாதிரி வந்து இது எந்த விஷயத்தை பார்த்தாலுமே, ஒரு அழகான ஒரு விஷயத்தை பார்த்தா கண்ணன் அழகு இல்லையா, அப்போ கண்ணனை பார்த்த மாதிரியே இருக்கான். அந்த மாதிரி இப்போ வேற ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பார்த்தா இது சம்மந்த பதார்த்தமாக இருக்கான். அப்படி பார்க்கும்போது எதை பார்த்தாலுமே கண்ணனை பார்த்த மாதிரி இருக்கான். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் வந்து ஆற்றுல தண்ணி எடுக்கிறதுக்காக ஆண்டாள் போனாங்களாம். அந்த ஆற்றுல ஆண்டாளோட முகத்தை பார்த்தாங்களாம். ஆண்டாளோட முகத்தை பார்க்கும்போது ஆண்டாளோட முகமே கண்ணனை பார்த்த மாதிரி இருக்கான். அப்போ கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க ஆண்டாள். கன்ஃபியூஸ் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை நம்ம எங்கே பார்த்தாலுமே நம்மளுக்கு கண்ணன் தான் தெரிகிறாரு, அப்போ நம்ம கண்ணன் கிட்ட தான் போய் சேரணும் அப்படின்ற. ஏன்னா இப்போ பாருங்கள், அந்த ஆண்டாளுக்கு வந்து நம்ம அவதாரம் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ராமாவதாரத்தில் ராமர் வந்து பிறந்த உடனே மனிதனாயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாளும் வந்து எந்த ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர்ஸும் யூஸ் பண்ணவே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க சாதாரண ஒரு பொண்ணாக தான் வந்து அவங்க வந்து பிறக்கிறாங்க.
ஆனால் அவங்களோட அது அவங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்து நான் வந்து பூமாதேவியோட அவதாரம், என்னை வந்து பாருங்கள், என்னை நீங்கள் இப்படி தான் வணங்கணும் இப்படிலாம் அவங்க சொல்லலை. அவங்க வந்து ஒரு சாதாரண பெண்ணாவே வளர்ந்து அவங்க பக்தி செலுத்துகிறாங்க. அவங்க பக்தியை பார்த்து பல பேர் இப்படி தான் பக்தி செலுத்தணும் போல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்தி செலுத்துகிறாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த பக்தியை செலுத்துறதுக்காக, பக்தியை பரப்புறதுக்காக தான் அவங்க அவதாரமே எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ அவங்கள பார்த்தாலே அப்படி தான் தெரியுது. இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொன்னேன். என்னென்னா, அந்த கார்மேகம், இந்த கார்மேகம்னா அந்த மேலே இருக்கிற அந்த வந்து அந்த இதை பார்க்கும்போது கார்மேனி, அதை பார்க்கும்போது வந்து நான் வந்து கண்ணனன்னு சொல்லிட்டேனே, அந்த கருப்பாக இருக்கிறத பார்த்து கண்ணனன்னு சொல்லிட்டேன்னா, ஆமாம், ஏன்னா வந்து அது நம்ம கண்ணனை தான் சொல்கிறோம். ஆனால் இதுக்கு ஒரு விடை சொல்லியிருக்காங்க ஆண்டாள். அந்த ஆண்டாளோட பெண்கள், அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, ஆண்டாளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நீ வந்து எல்லாம் சரிம்மா, நீ வந்து இப்போ கண்ணனை வந்து இவ்வளோ ரசிக்கிற, இவ்வளோ செய்கிற, எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லேன், என்ன அப்படின்னா, அப்போ வந்து கண்ணன் ஏன் வந்து கருப்பாக இருக்காரு அப்படின்னு கேட்டாங்களாம். இந்த கேள்வியை கேட்டால் ஆண்டாளுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும்ல, கஷ்டமே படலையா, அச்சோ உனக்கு தெரியாதாடி அப்படின்னு கேட்டாங்களாம். என்னது தெரியாதாடின்னு, அப்போ உனக்கு தெரியுமா? நல்லா தெரியுமே எனக்கு அப்படின்னா அவங்க அழகாக ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதை தான் ஒரு படத்தில் கூட வச்சுருக்காங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்போ ஆண்டாள் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் தெரியுமா கண்ணன் கருப்பாக இருக்காங்க, கண்ணனோட மனசு வெள்ளை மனசுடி அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, அப்போ அவங்க சொன்னாங்களாம், கருப்பாக இருக்கிற கண்ணன் இருந்தாதான் அந்த கருப்பான கண்ணனுக்குள்ளே இருக்கிற அந்த வெள்ளை மனசு வெளியில் தெரியும்டி அப்படின்னாங்களாம். இது உங்களுக்கு வந்து கொஞ்சம் புதிராக இருக்கும்ல, நீங்கள் பாருங்களேன், ஒரு கருப்பு பேப்பர் எடுத்துக்கோங்க, நல்ல ஒரு பிளாக் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்களேன், அதில் வந்து கருப்பு ஸ்கெட்சில் நீங்கள் எழுதுங்க, ஏதாவது தெரியுமா? இதே அந்த கருப்பு பேப்பரில் வெள்ளை கலர் ஸ்கெட்சில் நீங்கள் எழுதுங்களேன், பளிச்சுன்னு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி கண்ணனோட மனசு வெள்ளை மனசுன்றது எல்லாருக்கும் பளிச்சுன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் ஆண்டாள் வந்து சொன்னாங்களாம் இந்த மாதிரி வந்து, அதனால தான் கண்ணன் கருப்பாக இருக்காரு, ஏன்னா கண்ணனோட மனசு எல்லாருக்கும் தெரியணும்டி அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போவே அவரே வெள்ளையாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சரி வெள்ளையாக இருக்கட்டும், இப்போ அந்த வெள்ளையாக இருக்கிற அந்த பேப்பரில் வெள்ளை கலர் ஸ்கெட்சில் இருந்தால் ஏதாவது தெரியுமா? அப்போ அவர் சொன்னாராம், என் கண்ணன் மட்டும் வெள்ளையாக இருந்தாருன்னு வச்சுக்கோயேன், அப்போ அந்த வெள்ளை மனசு வெளியில் தெரியாமலே போயிடும்டி, உள்ளே இருக்கிற வெள்ளை மனசு இல்லையா தெரியாமலே போயிடும், அந்த வெள்ளை மனசு தெரியணுன்றதுக்காக தான் அவர் கருப்பாக இருக்காரு அப்படின்னாங்களாம். இது வந்து இந்த ஒரு படத்தில் கூட பார்த்தீங்களா, இந்த சிவாஜி படத்தில் ஏம்மா என்னை கருப்பாக பெத்த அப்படின்னு சொன்னால், அழுக்காயிடு வந்தாப்பா உன்னை கருப்பாக பெத்தேன், எனக்கு வெள்ளையாக பிறந்தா அழுக்காயிடு வந்தாப்பா கருப்பாக பெத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இது விளையாட்டாக சொன்னது. ஆனால் அது இதை யோசிச்சு பாருங்களேன், இந்த விஷயம் வந்து விளையாட்டாக சொல்கிற மாதிரியா இருக்குது, ஆண்டாள் சொல்கிறது எவ்வளோ ஒரு உள்ளர்த்தத்தோடு சொல்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதுக்கு ஒரு காரணம் பாருங்க, இப்படி தான் ஒரு காரணம். அப்போ ஆண்டாள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஆண்டாள் கிட்ட எந்த கேள்வி கண்ணனை பற்றி கேட்டாலும் அது வந்து ஒரு நொடியில் உங்களுக்கு பதில் வந்துடும். ஏன்னா அது அது அவங்க வந்து அவ்வளோ நேசிக்கிறாங்க. அந்த அந்த நேசிக்கிறதுக்கான வெளிப்பாடு தான் அது. உங்களுக்கு டக்குன்னு அதுக்கான பதில் வந்தது. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக அசந்து போயிட்டாங்களா, என்ன இப்படி ஒரு பதில் சொல்லிட்டா, இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பதிலை சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இந்த நாச்சியார் திருமொழின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அது உருவாயிருக்கு. நாச்சியார் திருமொழியில் வந்து என்ன ஆகுதுன்னா, அவள் வந்து அப்படியே டென்ஷன் ஆகி இந்த மாதிரி வந்து என்னது நம்ம இவ்வளோ நாளாக நம்ம கண்ணன் இருக்கிறதே குழந்தை, அவள் இருக்கிறதே குழந்தை, ஆண்டாள் வந்து குழந்தையா இருக்கும், நம்ம இவ்வளோ நாளாக காத்துட்ருக்கோமே, இன்னும் கண்ணன் வரவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆச்சுன்னா அவங்க எல்லாரு கூடயும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். எல்லாரு கூடயும்னா இங்கே ஜனங்களோட இல்லை, அங்கே இருக்கிற செடி கொடி மரம் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லார்கிட்டையும் கண்ணனை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாலாம். கண்ணனை பற்றி பேசி பேசி அவங்க என்ன டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம வந்து பக்தியை வெளிப்படுத்தணுன்ற முடிவு பண்ணிட்டோம் இல்லையா, பக்தியை வந்து பரப்பணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம யாராவது வருவாங்க, ஜனங்க வருவாங்க, அவங்கக்கிட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னு காத்துட்டு இருக்க தேவையில்லை. நம்மளை சுற்றி என்னென்னலாம் இருக்கோ அதை பற்றிலாம் அதுக்கிட்டலாம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம், பக்தியை பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அது எப்போ போய் எங்கே சேரணுமோ சேரட்டும் அப்படின்னு முடிவெடுத்தாங்களாம் ஆண்டாள். அதனால் அங்கே எதையுமே பார்க்கலையா. ஒரு கல்லை பார்த்தா கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். கல்லை பார்த்து பேச ஆரம்பிச்சு, கண்ணன் எப்போ வருவார், எனக்கு ஒன்றுமே புரியலையே, நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நான் வந்து கண்ணனை எப்படியெல்லாம் ரசிக்கிறேன் தெரியுமா, எப்படியெல்லாம் நேசிக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா. அதனால தான் நாச்சியார் திருமொழின்னு சொல்கிறாங்க. அதாவது லாங்குவேஜ். இப்போ வந்து இப்போ நீங்களும் நானும், இப்போ நான் உங்களோட தமிழில் பேசிகிட்டு இருக்கிறேன் இல்லையா, ஏன்னா வந்து குரூப்பில் எல்லாருமே தமிழ் தெரியும் அப்படின்றதுக்காக நான் தமிழில் பேசிகிட்டு இருக்கேன். அப்படின்னா என்ன, இந்த வாட்ஸ்அப்போட இப்போ நான் வந்து யூஸ் பண்ணுற மொழி வந்து தமிழ் இல்லையா. ஆனால் நாச்சியார் திருமொழி அப்படின்னு ஏன் பேர் வருதுன்னா, நாச்சியார் வந்து அந்த அந்த என்ன மொழியை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, எல்லா ஒரு living things and non living things எல்லார்கிட்டையும் பேசுனாங்க இல்லையா, அதுதான் நாச்சியார் திருமொழின்னு சொல்கிறாங்க. எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் அந்த லாங்குவேஜ் தெரியும், தெரியாமல் போகும், அந்த அந்த பிரச்சனையே இல்லை. அவங்க பேசுறது வந்து நாச்சியார் திருமொழி, அது எல்லாருக்குமே புரியுன்ற மாதிரி அர்த்தம் அது. அதனால் எந்த நான் லிவிங் திங், உயிரில்லாத பொருளுக்கு கூட அது புரியும் அப்படின்றதுக்கான அர்த்தம். அந்த மொழியில தான் அவங்க பேசுனாங்களாம். அவங்க திடீர்னு என்ன பேசுனாங்க அப்படின்னா, யாரெல்லாம் தூது விட்டாங்க பாருங்க, அவங்க வந்து தூது விடுறாங்க கண்ணனுக்கு, இந்த மாதிரி கண்ணனை சீக்கிரம் வர சொல்லு, என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தூது விடும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க நாச்சியார் திருமொழியில், வண்டு இருக்கு இல்லையா, வண்டை வந்து தூது விடுறாங்களாம். வண்டு கிட்ட சொன்னாங்களாம், வண்டு வண்டு நீ என்ன பண்ணுறன்னா சும்மா காது கிட்ட வந்து ஒய் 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 ஒயின்னு ஒரு சத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிற இல்லையா, அந்த ஒய் ஒய் ஒயின்னு சத்தம் பண்ணுறதுனால உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, இல்லை எனக்கு தான் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உனக்கும் பிரயோஜனம் இல்லை எனக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு இருக்கிறதுக்கு எனக்கு பிரயோஜனம் இருக்கிற மாதிரி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், அதை நீ செய் அப்படின்னாங்களாம். அந்த வண்டு பார்த்துட்டு இருந்துச்சான். அப்போ வந்து அந்த ஆண்டாள் சொன்னாங்களாம், வண்டு நீ என்ன பண்ணுன்னா, அங்கே மேலே வந்து மகாவிஷ்ணு படுத்துட்டு இருப்பாரு, மகாவிஷ்ணு காதில் போயிட்டு ஒய் ஒய் ஒயின்னு சவுண்டு விடாம கோத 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 அப்படின்னு சவுண்டு விடு. அப்போ மகாவிஷ்ணுவுக்கு தெரியட்டும், கோத கோத கோதன்னு ஒரு பொண்ணு உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்றது அவர் காதில் போய் விழட்டும். அதனால் நீ என்ன பண்ணுனா சும்மா ஒய் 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 ஒயின்னு சவுண்டு விட்டு உனக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாமல் எனக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்காவது இந்த பிரயோஜனப்படட்டுமே, நீ போய் அந்த தூது விட அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்கிட்ட சொன்னாங்களாம். அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, மேகத்துக்கிட்ட சொன்னாங்களாம், மேகமே நீ என்ன பண்ணுற, இந்த சமுதிரம் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் முழுங்கிடுற, எல்லாத்தையும் முழுங்கிட்டு நீ மேலே போயிட்டு மலையாக திருப்பி கொட்டுற, ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அந்த தண்ணி அங்கேயே இருந்துட்டு போகுது, அந்த தண்ணியை நீ முழுங்கி அதுக்கப்புறம் நீ அதை மலையாக கொட்டுறது தேவையா? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? நீ பண்ணுறதுல பிரயோஜனமே இல்லை மேகம். அதனால் நீ என்ன பண்ணுனா எனக்கு பிரயோஜனம் இருக்கிற மாதிரி ஒன்று பண்ணு. நீ நினச்சிட்டு இருக்கிற சமுத்திரத்தில் இவ்வளோ தண்ணி இருக்குது, அதனால தான் அங்கேருந்து நீ வந்து முழுங்கலாம் அப்படின்னு நினைக்கிற, அதை விட ஜாஸ்தி தண்ணீர் என்கிட்ட இருக்குது, அந்த தண்ணீரை நீ முழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் என்ன சொன்னாங்கன்னா, என்னோட கண்ணீர் இருக்கு இல்லையா, நான் காத்துக்கிட்டு இருக்கும்போது மகாவிஷ்ணுக்காக கண்ணனுக்காக காத்துட்டு இருக்கும்போது என் கண்ணில் வந்து கண்ணீர் வருது இல்லையா, அந்த கண்ணீரை முழுங்கு, அது வந்து இந்த சமுத்திரத்தை விட ஜாஸ்தி அப்படின்னு ஆண்டாள் சொன்னாங்களாம் மேகத்துக்கிட்ட. அதனால் மேகமே நீ என்ன பண்ணுன்னா என்னோட கண்ணீர் எல்லாத்தையும் முழுங்கு, என்னோட கண்ணீர் எல்லாத்தையும் முழுங்கிட்டு அதை மலையாக இங்கே கொட்டாமல் வைகுண்டத்தில் இருக்கிற மகாவிஷ்ணு மேலே கொட்டு, கண்ணனை மேலே கொட்டு. அதை நீ கொட்டும்போது, மலையாக கொட்டும்போது அந்த மழை தண்ணீர் மேலே விழும்போது மகாவிஷ்ணு நினைப்பாராம், என்ன நினைப்பாருன்னா, என்னது இது மழை தண்ணி சில்லாக தானே இருக்கும், இது என்ன சூடாக இருக்குது அப்படின்னு அவர் நினைப்பார். அந்த சமயத்தில் நீ அவர்கிட்ட சொல்லு, இந்த மழை தண்ணீர் வந்துட்டு இது வந்துட்டு சமுத்திரத்துலேருந்து நான் முழுங்கினது இல்லை, இது வந்து ஆண்டாளோட கண்ணீர், கோதையோட கண்ணீர், அவர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கா, அதனால் இதை உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் உங்கள் மேலே வந்து நான் மழையாக கொட்டினேன் அப்படின்னு மேகமே நீ போய் சொல்லு அப்படின்னாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிளி ஒரு குயில் எதையுமே விடலையாம். எல்லாத்தையும் கூப்பிட்டு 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 இந்த மாதிரிலாம் பேசி, நீ வந்து தூது போயேன், எனக்காக நீ தான் தூது போயேன், நீ ஏன் இப்படி பண்ணுற, ஏதாவது உபயோகமாக ஒன்று செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தூது விட்டுக்கிட்டே இருந்தாங்களாம் ஆண்டாள். கேட்குறதுக்கே எவ்வளோ இனிமையாக இருக்கு இல்லையா? ஆண்டாள் வந்து என்ன பண்ணாங்கன்னா சதா கண்ணனையே நினச்சிக்கிட்டு இருந்தாங்களாம்.
அவங்க சதா கண்ணனையே நினச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்ற கதைலாம் நம்மளுக்கு தெரிஞ்ச கதைலாம் நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியாழ்வார் வந்து ஒவ்வொரு நாளும் மாலை செஞ்சு பெருமாளுக்கு போட்டுட்டு இருந்தாங்க. எங்கே போட்டுட்டு இருந்தாங்க? ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்ரசாயி அப்படின்ற பெருமாளுக்கு தான் வந்து மாலை கட்டி அதை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே விளையாடிட்டு இருக்கிற ஆண்டாள் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் கண்ணன் மேல் இருக்கிற விருப்பத்தில் கண்ணனோட எப்பயுமே உரையாடுற மாதிரி உரையாடும் போது இந்த மாலையை நான் முதல்ல போட்டுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு போட வேண்டிய அந்த மாலையை எடுத்து அவங்க கழுத்தில் போட்டுறாங்க. கழுத்தில் போட்டுட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் உனக்கு மாலை தரமாட்டேன், நான் தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது பெரியாழ்வார் அங்கே வந்துடுறாரு, பார்க்குறாரு. ஆண்டாள் கிட்ட என்ன கோதை இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்ட, அந்த மாலையை போய் நீ போடலாமா, முதல்ல கழட்டு அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் நீ இப்போ கழட்டினாலும் அந்த மாலையை நான் பெருமாளுக்கு போட முடியாது, நீ பெரிய பாவத்தை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கோவப்பட்டு திட்டிட்டு உடனே அர்ஜென்ட்டாக இன்னொரு மாலையை ரெடி பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து பெருமாளுக்கு போடணும்னு சொல்லி வடபத்ரசாயி பெருமாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் இருக்கிற வடபத்ரசாயி பெருமாளுக்கு கழுத்தில் போடுறாரு. அது போட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாலை வந்து கட்டாகி கீழே விழுந்துருது.
அப்போது வந்து பெரியாழ்வார் சொல்கிறாரு, பெருமாளே என்னை மன்னிச்சிடு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, என் பொண்ணு தெரியாமல் பண்ணிட்டா, என்னை மன்னிச்சிடு, இந்த மாலை ஏற்றுக்கோ, இந்த மாலை உன் கழுத்துலேருந்து மறுபடியும் கழுத்துலேருந்து விழ வச்சிடாத, இந்த மாலை ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மாலையை கட்டி எடுத்து கழுத்தில் போடும்போது மறுபடியும் அந்த மாலை கீழே விழுந்துருது. அப்போது ரொம்பவே வருத்தப்பட்டு பெரியாழ்வார் வந்து அழுதுகிட்டே இருக்காரு. கோதையை திட்டுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே திட்ட முடியல. கோதையும் சின்ன பொண்ணு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கும்போது கோதை சொல்கிறா, அப்பா அப்பா எனக்காக ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்கப்பா, நான் கழுத்தில் போட்ட மாலையை பெருமாளுக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பெரியாழ்வார் வந்து என்னம்மா சொல்கிற, முதல்ல நீ செஞ்சதே தப்பு, இப்போ மறுபடியும் இன்னொரு தப்பை செய்ய சொல்றியேம்மா, இந்த மாலை ஏம்மா போட சொல்கிறேன்னு சொல்லும்போது, இல்லைப்பா எனக்கு என்னமோ பெருமாள் வந்து நான் சின்ன குழந்தையா தெரியாமல் செஞ்ச தப்பா அவர் மன்னிச்சிருவாருன்னு தோணுது, அவர் மன்னிச்சிருவாருன்றது எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாலையை ஏற்றுக்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது, அதனால நான் கழுத்தில் போட்ட மாலையை ஒரு தடவை போட்டு பாருங்களேன் அப்படின்னு சொன்னோடனே பெரியாழ்வார் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, சரி நீ சொல்கிற நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளே இதில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோதை கழுத்தில் போட்டு எடுத்து அந்த மாலையை போடும்போது பெருமாள் அந்த மாலையை ஏற்றுக்கிறார். அந்த மாலையை ஏற்றுக்கிட்ட உடனே பெரியாழ்வாருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. தெரியாத செஞ்ச தவறை வந்து மன்னிக்கணும் அப்படின்றதுக்காக உன்னோட திருவிளையாடலா இது அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் கண்கள்லேருந்து ஆனந்த கண்ணீராக கொட்டுது. அப்போதான் கோதைக்கு இன்னும் பெருமாள் மேலே பயங்கர பிரியம் ஜாஸ்தி ஆகுது. இந்த இன்சிடென்ட்னால தான் கோதைக்கு வந்து சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்ற பட்டமும் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க மாலையை சூடி அதுக்கப்புறமா கொடுத்து அந்த பெருமாள் ஏற்றுக்கிட்டார் இல்லையா, அதனால ஆண்டாளுக்கு பேர் சூடி கொடுத்த நாச்சியார்.
அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ என்ன முடிவெடுத்தாங்க அப்படின்னா, ஓகே எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அவரை கல்யாணம் பண்ணணும். அவரை கல்யாணம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பல பேர்கிட்ட போயிட்டு ஆண்டாள் வந்து அட்வைஸ் கேட்டாங்களாம். அப்போ தான் ஒரு குரு என்ன சொல்லியிருக்காங்க ஆண்டாள் கிட்ட அப்படின்னா, துவாபர யுகத்தில் கிருஷ்ணரை அடையிறதுக்காக கோபியர்கள் நிறைய பேர் வந்து நோன்பு இருந்தாங்க, மார்கழி மாதத்தில் நோன்பு இருந்தாங்க, அதே நோன்பை நீ இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், என்னடா இது, நம்ம வந்து ஆண்டாள் இருந்த நோன்பு தானே இப்போ எல்லாரும் இருக்காங்க அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் இது இல்லையே, கோபியர்கள் துவாபர யுகத்தில் கோபியர்கள் இருந்த நோன்பு தான் ஆண்டாளே இருந்தாங்களா, அப்புறம் ஏன் அதை வந்து நம்ம பாவை நோன்புன்னு சொல்லிட்டு ஆண்டாளை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவாபர யுகத்தில் அவங்க இருந்த நோன்பு வந்து யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. இப்போ யாரோ ஒருத்தர் சொல்லி தான் நம்ம ஆண்டாளுக்கு தெரிய வந்தது, அதனால தான் ஆண்டாள் இருந்தாங்க. ஆனால் ஆண்டாள் இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்படி செஞ்சாங்களா ஆண்டாள்? ஆண்டாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, திருப்பாவை பாவை நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க வந்து 30 பாசுரங்கள் அவங்க பாடினதுனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் ஜனங்க வந்து அந்த நோன்பு இருக்க முடியுது. அப்போ எல்லாருக்கும் அந்த பக்தியை வந்து துவாபர யுகத்தில் வந்து அந்த நோன்பு இருந்தது தெரியலையே, ஆனால் இவங்க வந்து இப்போ பூமாதேவிக்கு வந்து கொடுத்த கண்டிஷனே என்னன்னா பக்தியை பரப்பு அப்படின்றதுனால தானே அந்த வேலையை சிறப்பாக செஞ்சுருக்காங்க பூமாதேவி. ஆண்டாளாக பிறந்து அந்த பக்தியை வந்து பாவை நோன்பு அப்படின்ற பேரில் திருப்பாவை பாசுரங்களை பாடி எல்லாருக்கும் பரப்பியிருக்காங்க. அதை வச்சு தான் எல்லாருமே அந்த உணர்ச்சி வச பொங்கி அது வந்து அதை வந்து செலுத்துறாங்க, அந்த பாவை நோன்பு இருக்காங்க. இப்போது மார்கழி மாதம் கரெக்டாக நம்ம வந்து விரதத்தை ஆரம்பித்து நிறைய பேர் இருக்க போகிறாங்க.
இம்மீடியட்டாக பலன் கிடைக்குதுங்க. பாவை நோன்பு இருக்கிறவங்களுக்கு இம்மீடியட்டாக பலன் கிடைக்குது. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அது வந்து சும்மா இப்போ எப்பயுமே வந்து பாருங்கள், இந்த ஒரு டாக்டர் ஒரு மருந்து கொடுத்து உடனே சரியாச்சுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், அந்த டாக்டர் வந்து கைராசியான டாக்டர்னு சொல்கிறோங்கல்ல, அந்த மாதிரி தான் ஆண்டாள். ஆண்டாள் வந்து ராசியானவங்க. அவங்களோட நோன்பு இருந்து இம்மீடியட்டாக பலன் கிடைக்கும், இம்மீடியட்டாக திருமணமாகும். அது மட்டும் நார்மலாக திருமணம் ஆகிற விஷயம் மட்டும் இல்லை, அந்த திருமணம் ஆகிற விஷயம் எப்படின்னா மகாவிஷ்ணுவை போல் ஒரு கணவர், அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா வந்து திருமணம் ஆகிறதுனா அது மேட்ரிமோனி சைட் கூட அது பண்ணது இல்லையா, அது முக்கியம் இல்லை.
பெண்கள் வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த பாவை நோன்பு இருந்தாங்க அப்படின்னா பெருமாளை போலவே ஒரு கணவர் கிடைப்பார். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாவை நோன்பு இருந்தாங்கன்னா ஆண்டாளை போலவே ஒரு மனைவி கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் பாவை நோன்பு இருந்தால் என்ன பலன்கள் அப்படின்ற லிங்கை நான் கொடுக்குறேன், அவசியம் பாருங்கள். அவ்வளவு பலன்கள் இருக்குது. நம்மளோட வாழ்க்கையே சுபிக்ஷமாக மாறும், நீங்காத செல்வம் கிடைக்கும், எங்கும் திருவருள் கிடைக்கும். அதனால் பாவை நோன்புன்றது ரொம்பவே முக்கியமானது.
கல்யாணத்துக்காக மட்டும் கிடையாது இந்த பாவை நோன்பு, நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பாவை நோன்பு.
நம்ம பாவை நோன்பு இருக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் கண்டிப்பாக பாவை நோன்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாருக்கும் நான் சொன்னேன். இந்த வீடியோ பார்த்து உங்களோட உணர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்றத எங்களோட பகிர்ந்துக்கோங்க. ஒன்றும் இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு நீங்கள் உங்களோட உணர்வை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அப்போ தான் நீங்கள் இதை எப்படி உள்வாங்குறீங்க அப்படின்றத எங்களால் புரிஞ்சிக்க முடியும். நிச்சயம் இந்த மெகா பாவை நோன்பு உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு திருப்பு முனையாக அமையும் அப்படின்றத நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.